அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரா, மறுநாளே என்ன பண்ணாரு, போய் தன்னுடைய மீசையை எடுத்துட்டார். இந்த மீசையை பார்த்து தான் அந்த அம்மாவுக்கு அழகு வந்து, அது ஆசை வந்தது. அப்ப இந்த மீசையை பார்த்து இன்னும் வேற யாருக்கும் ஆசை வரக்கூடாது என்பதனால தான் சாகும் வரைக்கும் என்ன பண்ணாரா, ஒரு ஆண்மகனுக்கு அடையாளமாக இருக்கக்கூடியது ஒரு மீசை தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மீசையே வேணான்னு சொல்லி என்ன பண்ணாரா, தன்னுடைய மீசையை எடுத்துக்கொண்டவர் பெண் வாசமே இல்லாமல் வாழ்ந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். எப்படி சித்தர்களுக்கு தன் விந்தணுக்களை உள்ளடக்கி உயிகாரமாக தன்னுடைய வாயின் வழியாக எடுக்கக்கூடிய தன்மை உண்டோ, அதே சக்தி யாருக்கு இருந்தது என்று சொன்னால் நம்முடைய முத்துராமலிங்க தேவரையாவுக்கு இருந்தது. விந்தணுவை அடக்கக்கூடிய சக்தி அவருக்கும் இருந்தது. அதனால ஆன்மீகவாதியாக முருகனை வழிபட்ட அவருக்கு மயிலே அவருக்கு துணையாக இருந்த பொழுது அவர் இறந்த உடனேயே அந்த மயிலும் இறந்ததாக நாமெல்லாம் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்ப நம்மளாம் சேர்த்தா நம்ம கூட யாரும் சாவாங்களா? யாரும் சாக மாட்டாங்க. எப்படா நீங்க எல்லாம் சாவீங்கன்னு வேணா நிறைய பேர் இருப்பாங்களே தவிர நாம் இறந்தால் நம்முடன் இருப்பதற்கு யாரும் கிடையாது. அப்படி மயிலாக கூடியது அவர் இறந்தார் என்ற உடனேயே அந்த இடத்திலேயே இறந்தது என்று சொன்னால் அவரை போல ஒரு புண்ணியவான் யாரும் இந்த பூவுலகிலே கிடையாது. யாருக்காவது குரு பூஜை நடக்குதா? கிடையாது. ஆனா நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அவர்களுக்கு குரு பூஜை நடக்குதுன்னு சொன்னால், இன்னும் சொல்ல போனா பெண்களை ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நடத்தினார் என்று சொன்னா, பர்மாவுக்கு அவர் ஒரு தடவை என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கூட்டத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. போகின்ற பொழுது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர்ல அவங்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, பெண்களுடைய இந்த கூந்தல் இருக்கு பாத்தீங்களா, இந்த கூந்தலை தலையில விரிச்சு அதுல நடந்து வர சொல்லுவாங்க. இப்ப நம்ம எப்படின்னா சிவப்பு கம்பளம் விரித்து மரியாதை கொடுப்போம். ஆமா, அவங்க என்னன்னா அந்த கருப்பு கம்பளமாக கூடிய அந்த தலைமுடியை கீழே விழும்படியாக செய்து என்ன பண்ணுவாங்கன்னா நடக்க சொல்லுவாங்களாம். அப்பதான் அவர் சொன்னாராம், பெண்களை நான் தாயாக மதிக்கக்கூடியவன், தாயினுடைய சக்தியினுடைய மறு அவதாரம் எங்களுடைய பெண்களாக கூடியவர், ஒரு பொழுதும் நான் பெண்ணுடைய கூந்தலில் ஏறி நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு நான் வர வேண்டும் என்று சொன்னால் இனிமேல் இந்த விதமான சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் நீ செய்யக்கூடாது என்று எனக்கு உறுதிமொழி அளித்தால் நான் கூட்டத்துல வந்து கலந்துக்கிறேன்னு சொன்னாராம். அன்றிலிருந்து அங்கிருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை கிடைச்சதான். எப்படி அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை கிடைத்ததுன்னு சொன்னால், அப்பேற்பட்ட அற்புதமான புண்ணியமான நம்முடைய குலத்திலே பிறந்த ஐயாவுடைய பெருமை அருமைகளை ஒரு நாள் அல்ல எத்தனை நாள் சொன்னாலும் அது மாளாது. அதனால வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அவருடைய கொள்கைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். எதை பிறந்த நாளிலே இறக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு பேர் தான். யாரு? ஒண்ணு கிறிஸ்தவ மதத்திலே கர்த்தரை, அதாவது இயேசுவை வணங்கக்கூடியவர்கள், அவங்க கடவுளா வணங்கக்கூடியவர் பிறந்த அன்று இறந்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமும், அதே போல நம் குலத்திலே பிறந்த முத்துராமலிங்க தேவரை அவர்கள் பிறந்த நாளிலே இறந்தார் என்று சொல்லக்கூடிய பெருமை அவருக்கு உண்டு என்று சொன்னார். இந்த இடத்துல நம் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவரை எப்படி தெரியுமா பாடணும்?